ராக்கெட் ராஜா, ஒக்கூர் முத்துராஜா, காரைக்குடியில் முகித்தம்னு ஒருத்தர் ஒரு சக்தி ராஜா, எத்தனையோ ராஜாவை சந்திச்சுட்டு குண்டி பெருத்த முண்டை அந்த கார்த்திக் ராஜா கிட்ட வந்திருக்கிறேன். என் நிலைமை என்ன ஆக போகுதோ?
உனக்கு இல்லை, அதனால சொல்றேன்.
ஒரு பில்டிங் ஏறணும்னா அந்த கொத்தனார் சரியா இருக்கணும். அந்த கொத்தனாருக்கு இணையா ஒரு சித்தாள் தேவை. ஆனா அந்த சித்தாள் நான் சரியா இருப்பேன். ஆனா அவனை காப்பாத்தணும். இல்லைன்னு சொன்னாக்கா வெதறி வீங்கி போயிடும். ஒழுக்கமா குறைய முதல்ல ஆளை பத்தியா இல்லை ஒன்று மட்டும் நொல்லன கலட்டு தாயலிமாயினு சப்போர்ட்டா பேசுற பணம் கொட்டை தொறிச்சு போயிடும் அவனுக்கு. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாடை கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடா வந்தாளோ,
அத்தானை பார்த்து அசந்து போட்டு நின்றாளா.
தானே பார்த்து அசந்து போகின்னு நாளா.
அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், என் கட்ட திருப்பதெல்லாம் அத்தானே ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணு.
டேய் மூடி திறந்துருச்சுடா.
ஏய் முட்டை போண்டாயா?
டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
டேய் முட்டை. அடே நடிகர் விடிய விடிய குடிக்கிற டீ அது. ஒரு தூக்கோட அம்புட்டையும் காலி பண்ண டீ அது.
ஏ இருமா, என்னாச்சு?
சார் நீங்க யார் முதல்ல?
வியாபாரி. டீ காபி வடை சம்சா.
வியாபாரம் ஓரமா, வியாபாரம் ஓரமா போய் பார்க்க வேண்டியதாடா.
யாரு?
நீ தான்.
ஏம்மா ஓ கோலை பிடிக்க முடியாது.
செருப்பு அடி.
உனக்கு தான் இல்லையடா முண்டை.
ஏய் அங்கிட்டு கொண்டு வைடா,
ஏய் குழு டீ டீ வாங்கிட்டு வா ஐயாட்ட.
இடத்த கொண்டு வைடா, நாஸ்தி ஆக்கிட்டான்டா இடத்த. தலை மூக்க இங்கேருந்து வரேன் பாரு, ஏறிக்கிட்டு எரும மாட்டு மழை பெஞ்ச மாதிரியே. வாங்க முதல்ல.
ஏ ராதா செல்வி ஆளை உள்ள வச்சுக்கிட்டு பப்புனு குண்டி படுத்தவன் இரும.
ஏய் நிப்பாட்டுற முதல்ல. ஏய் ஏறா, ஏய் ஏறா, அடங்கி பேசுற.
ஏ ஏ ஏ
ஏய் உட்காரா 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 உட்கார உட்கார உட்காரா உட்காரா.
இரு இரு.
ஏய் ஏமா அந்த பச்சை பையில போட்டு போட்டு அடிக்கிற? ஏய்
ஏப்பா எல்லாரும் கவனிச்சியலா? இருறா, முட்டை போண்டான்னு தானே கேள்விப்பட்டிருக்கிய.
ஆமா ஒரு லூசு போட்டால வச்சுக்க.
இவன் என்ன சொன்னான்னு கேளுங்க.
முதல்ல பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க.
ஆண் மகன் ஆண் மகன்
ஆம்பளை உள்ள வச்சுக்கிட்டு குண்டி படுத்தவன் அந்த இவன் அவன் இவங்கிற.
சார் சார் தொண்டையை திறந்து பே சார் தொண்டையை திறந்து பேசாதீங்க சார்.
ஆள் வெளியே வந்தவனா பேசு, போடாங்கிற வாடாங்கிற என்ன செய்வ?
எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அடியோட தாங்க மாட்டீங்க.
ஏ ராதா செல்வி, யாரா கேன போய் வருவேன் அவன்கிட்ட போய் ஓட்டு.
ஏய் எப்பாட்டா எவளாவது திருக்கோழி வரும் அவள்கிட்ட வச்சு ஓட்டுற.
பாப்பா எனக்கு மாட்டின கேன செல்விக்கு நீ என்ன பாப்போம்.
பாப்பா மாடா, பாப்பா மாடா, முதல்ல நீ வச்ச ஆளா நானு, நீ வச்ச ஆளா நானு, நீ யாரா முதல்ல, நீ யாரா முதல்ல, உனக்கு எனக்கு என்னடா சம்மந்தம்?
நீ வச்சாலும் நான் வச்சாலும் பாப்போம். ஒண்ணு நான் நான் யாரா இருந்தா உனக்கு என்ன? முதல்ல மரியாதை தேவை.
இழுத்து வச்சா அரைச்சோடு பயிரு.
பொம்பளை புள்ள எப்படி பேச தெரிஞ்சுக்க.
ஆம்பளை பிள்ளை எப்படி பேச அப்படி பேசுற.
போடுற போடல பொட்டு கலண்டு நாலு பக்கம் நரபத்து நடுநரம்பு சொல்லு.
இழுத்து போட்டனா உன் சாமா இழுத்துட்டு போறேன். உட்கார்றா உட்கார்றா உட்கார, கீழே உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா, நோண்டா உட்கார்றா உட்கார்றா, போடுற போடுற போடுற. எந்திரா எந்திரா முதல்ல. எந்திரிக்கவே நாலு நாள் ஆகுது.
ஆனா ஆனா இவெல்லாம் ஓம் சக்திக்கு மாலை ஓட்டாலும் வச்சுக்க வேணும் புலந்துக்கிட்டே போவோம். பொம்பளை முதல்ல பொம்பளை மாறிடு.
அடக்கத்தன்மையா நீங்க பேசுங்க.
சரி சரி ஆம்பளை பொம்பளை சொல்லுது அப்படின்னு உட்காந்தா ஆ
ஏ இருங்கங்க, நான் சொல்ல கேளுங்க. அடக்கத்தன்மையா பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை தன்னால தேடி வரும்.
சரி யாருக்கு
அடக்கம் இல்லாம பேசுனீங்கன்னா உங்களை எதுல மிதிப்பேன் என்னத்துல மிதிப்பேன்னு எனக்கே தெரியாது.
பாப்போம் பாப்போம்.
கண்ணு மூட தெரியாம மிதிச்சு தள்ளி விட்டு போயிருவேன்.
சரி நீ நினைக்கிறது தான் தவறு.
என்ன
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆள் பப்புன்னு குண்டா இருக்கான், பொடியார் மரமா இருக்கான், ஒரு மயிர் காக மாட்டான்னு. ஆளை பார்த்து இடம் ஓடாத.
வேற எதை பார்க்கணும்?
உன்னைய சிலைக்கு போடுவேன், உங்க ஆத்தாலையும் சிலைக்கு போடுவேன்.
ஆளு சரியா இருந்தா பத்தாதுடா, அவனுக்கு கோளு சரியா இருக்கணும்.
பாப்பா நீ நினைக்கிறது தான் பெருசு தவறு.
உனக்கு இருக்கா? இருக்காடா உனக்கு?
அம்மா சட்டி பெருசா இருந்தாலும் கடுகு சின்ன இருந்தா குழம்பு நல்லா இருக்கும்.
அடே எங்க அப்பா, நீ பெரிய விளக்கண்ண கருப்ப, நீ பெரிய உருட்டி உலகப்ப.
நீங்க என்ன பெரிய உனக்கு சும்மா ஆய் ஓயின்னு பேச்சு இந்த மிரட்டல்.
என்னடா ஏய் அதட்டி பேசாத. ஓ அதட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படுறவங்க வேற ஆளு. நீயும் புதுக்கோட்டத்தை நானும் புதுக்கோட்டத்தை.
யாரு? ஆமா,
உன் கொட்டைய புதுப்பிக்கத்தான் அங்கே இருந்து நான் ஏறிட்டு வந்திருக்கிறேன்.
ஏன் கொட்டையை நீ புதுப்பிக்க முடியாது?
எதுக்குடா கேட்கிறேன்?
ஏற்கனவே எல்லாம் நீ ஆபரேஷன் பண்ணிட்டாங்க.
டேய் உண்மை எதா இருந்தாலும் உரம்ப திறந்து சொல்லிடுவீங்களா?
ஆமா, அப்படின்னு
என்ன அப்படி? என்ன எத்தனை வருஷம் எத்தனை மாசம் காட்டுங்க பாப்போம்.
எட்டே முக்கா. என்ன பெரிய அதிசயம் மனுஷன், என்ன பெரிய பொல்லாதது அது.
அது என்னடா தொப்புள் ஒரு மாதிரியா இருக்கா?
தொப்புள் இல்லை, பாகிஸ்தான் போர்ல சுடையில நேக்கு தான் இருக்கு.
எதுல விட்டாங்க?
மயில புடுங்கி விட்டாங்க.
ஏய் ரொம்ப பேசுறீங்க.
ரொம்ப நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஆண் மகன் எப்படி பேசணுமோ அப்படி எப்படி பேசுற.
நீ பொம்பளை புள்ள எப்படி பேசணுமோ அப்படி நீ நடந்துக்க நான் சொல்றேன்.
மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஆனா உன்னையெல்லாம் கட்டிட்டு போய் வீட்டுல வச்சாங்கன்னு வச்சுக்க, குடும்பம் புழு புழுண்டா இருக்கும்.
குடும்ப குத்து விளக்கு அஞ்சு திரி அணையாம ஏத்துவேன். என்ன சொல்ற?
உன்னைய தாலி கட்டி வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைச்சி போய் மைக் செட்கார் பாட்டு போடுவார். மணமகளே மணமகளே வா வா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீ கொல்லவா.
அப்படி எல்லா பெண்களையும் தவறா நினைக்க கூடாது.
யாரு
ஒரு சில பெண்கள் பண்றதுனால ஒரு சில பெண்களுக்கு கெட்ட பேர்.
நீங்க எந்த நேரம் நீங்க அடி எடுத்து வைக்கிறீங்களோ அதோட மாமியா தனியா போயிரும், இல்லைன்னா சுருக்க போட்டு நின்று பேசு.
ம் நான் கேட்கிறேன், நாங்க அடி எடுத்து வைக்கிறோம் ஐயா.
ஆமா,
நாங்க வைக்கிறதுக்கு முதல் காரணம் யாரு?
யாரு?
நீ என்ன நோனிக்கு பொண்ணு பார்க்க ஏறிக்கிட்டு வர்ற? ஏறா தூம இருறா. அப்ப கல்யாணம் ஆகாம கன்னி பெண்ணாவே வாழணும் முதல்ல. நீ அப்படி இல்ல, அனகொண்டா சைஸ்ல பாம்பை வச்சுக்கிட்டு ஆடுவாங்க விளையாடுவாங்க.
ஏ நீ நினைக்கிறாங்க.
தேடுற, அதுக்கு ஒரு பொந்தை தேடுற.
பேசு பேசு பேசு.
அப்ப ஒரு பொம்பளைய தேடி வந்து அந்த பொம்பளைக்கு ஒரு மஞ்ச கயித்தை கட்டி இத்த தண்டி தாலின்னு ஒரு வேலையை கட்டி தொங்க விட்டு எங்க சுதந்திரத்தை பறிச்சதும் இல்லாம பொண்டாட்டிய வர்ணிக்கிறது அஷ்டலட்சுமிம்பேன், தருமலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன்.
சரி சரி. ஆ ஆ அம்மா அம்மா.
இவன் கட்டையில கையில கட்டை முளைக்க, இவன் நாசமத்து போக, இவன் இதிகாசத்துல ஏத்தகாட்சி ஊத்த, எல்லா சோழியும் முடிச்சதுக்கு அப்புறம் பொம்பளையில ஏண்டி செவ்வாய் தோசை பிடிச்ச கிறுக்கோழி முண்டை அப்படிம்பேன்.
சரி. ஆ நல்லா பேசு.
அதே நாங்க பேசுவோமா?
ஆமா. யாரு?
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
ஆ அல்ல யாரு?
எதுக்கு மரியாதை கொடுக்குறோமோ இல்லையோ, இந்த தாலின்னு ஒண்ணு போட்டிருக்க பத்தியா, அதுக்கு தான் மரியாதை.
ஆ ஆ யார் சொன்னது?
நான் தானே சொல்றேன்.
அடையாமா நீ வேறு.
மாமியாவை மதி என்ன
இரு ஆம்பளையால் வந்து ஆடு வாம்பே நல்லா வாம்பேன்னு உங்களை தேடி வந்து தாலி கட்ட வராங்க.
நம்ம வா வாய பாரு,
ஏ இந்த வாயை வச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வாயை பத்தி தெரியல. இந்த நீ நடந்துக்கிட்டு இருக்க ராதா செல்வி.
எதுலடா வாய வைப்ப?
நீ இப்ப சொன்னிய நாங்க சும்மா இருக்க பொம்பளை கொண்டு தாலியை கட்டினாங்க, பொண்ணு தேடி வராங்க மயிர.
என்னடா?
நாங்க தாலி கட்டேன்னு வச்சுக்க உனக்கு பிள்ளை பிறக்கால ஒரு மயிறு கருப்ப பயிர்க்கா கற்பு பையோட இருக்காது. நாலு பேர் அசிங்கமா பேசுவாங்க, எவருக்கே பிடிச்ச முண்டா கல்யாணம் பண்ண முடியல இப்படி காவலியா திருறா அப்படின்னு.
ம்
ஆம்பளை தாலி கட்டினாத்தான் உங்களுக்கு பெருமை.
இல்லைண்ணா
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கா மஞ்சள் தா மஞ்சள் தாலி கயிறு மஞ்சள்ல கட்டினாங்க.
நம்ம இப்போ
மஞ்சள்ல கட்டினா நான் வளர்த்த ஆத்தாக்கா குளிக்கையில மஞ்சள் ஓட்டு குளிச்சா அந்த வாசனையை புருஷன் பக்கத்துல தூங்கையில அந்த வாசனையை கிருமி நாசினிலாம் தடிக்கணும்னு சொல்லித்தான் இது பண்றது.
ஏண்டா இது லக்கேஜ் போடுவாங்களே என்ன?
லக்கேஜ் என்ன வேதிக்கிறீங்க? லக்கேஜ் போடாம எடுத்து போடுவாங்க. ஆ ஆ போறாம மஞ்சள் சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கையில அந்த வாசனையில புருஷனுக்கு எந்த யாதையும் வராது. நீங்க இப்போ குளிக்கிற முதல்ல செயினை கழட்டி மொத்தமாக கோர்த்து போட்டுற, அப்புறம் சோப்பு போட்டு மயிரை போய் நோண்டி விட்டான், மயிரை பிடுங்கி விட்டாங்கிறது. பின்னால சாக்கெட் தைக்கிற, பின்னால ரெண்டு நிலை, முன்னால ரெண்டு சன்னல், ஆ அது கயிறு சுருக்க வச்சு கட்டுற மாதிரி. அப்புறம் பயில நோண்டி விட்டான், மயிரை பிடுங்கி விட்டேன். பாத்தியா பங்காளி எப்படி எடுத்து சொல்றான்னு.
நான் உங்களை கேட்குறேங்க, இப்போ உள்ள பெண்களை நீங்கள் புரணி பேசுறீங்க, அப்போ உள்ள ஆண்கள் எப்படி இருந்தாங்க?
நல்லா பேசு. ஆ பேசு.
இல்லை சூத்து பேல
ஏ என் பங்காளி
கருவை அறுத்தே அப்படி ஜெவனுன்றதுக்கு எடுத்தா கொடுக்குறவனுக்கு கயிறு வைக்கிறாங்க.
ஆ பேசு.
இந்த கயிறு எதுக்கு வைக்கிறவனே தூக்கு போட்டு தொங்க விடத்தேன்.
அம்மா ஆ
வீடு வரேன். நீங்கள் சொன்னீங்களே பெண்கள் நாங்கள் சன்னல் வைக்கிறோம், நிலம் வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம்னு எங்களை பற்றி எந்த நேரமும் புரணி பேசுகிற மணியமாகவே இருக்கிறீங்களே.
பேசு. அம்மா ஆமா சரி,
ஆம்பளை யாரும் யோக்கியமாக இருக்கா?
என்ன செய்யணும்?
இல்லை நான் கேட்குறேன், ஆம்பளை எந்த ஆம்பளை விட யோக்கியமாக இருக்கிற?
ஆ சொல்லு. என்ன செய்யற சொல்லு.
அப்போ உள்ள அப்பச்சியெல்லாம் வேஷ்டி சட்டை கட்டி அப்படி அந்த விபூதி எடுத்து பட்டை போட்டு அந்த துண்டை போட்டு வெளியில் போனாங்கன்னா அந்த மதுரை வீரனை ஏற எடுத்து பார்த்த மாதிரி இருக்கும்.
அம்மா சரி, நாங்கள் இப்ப மதுரை வீரனை தானே ஏற எடுத்து பார்க்கிறோம்.
இந்த பாருங்க எப்படி. என்னடா இது?
இதா பிர்கோ சுனில் பூ, பிர்கோ சுனில் பூ.
என்ன என்னங்கோ சுனி?
ஏ கட்ட வார்த்தை பேசாதீங்க.
ஆ நான் என்னடா பேசுனேன்?
சுனில் பூ.
சுனில் பூ.
ஆ
ஆ இதை போட்டோன்னா இங்கே பாரு,
மாடு காலை பத்தி தெரியல.
பொம்பளை போடுற ஃபேன் பூரா நீங்க போட்டு என்னங்க விலை வச்சு பேசுறீங்க?
யாரு? ஏ நீ நினைக்கிறதே தவறு.
எடுத்த காலி பண்ணுங்க,
நல்லா மீட்டு விட்டனா?
எடுத்த காலி பண்ணுங்க.
நீ நினைக்கிறதே தவறு.
என்னடா
பொம்பளை ஓடுற பேண்ட்டை போட்ட போட்டோம்ல அப்படி சொல்லாத.
வேற?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஐயங்க எப்படின்னு பேண்ட் இது வேட்டி சட்டை கட்டி பட்டையை அடிச்சு தெய்வ பக்தியோட இருந்தான்.
ஆமா
இப்பெல்லாம் உங்களுக்கு இம்சியை கொடுக்கக்கூடாது. என் பங்காளி எல்லாம் சீன்ஸ் பேண்ட் போட்டு திரிறேன். காலை ஆறு மாசமா இருந்தால் துவைக்கிறதில்ல. மண்ணெண்ணை ஊற்றி மயிரை பற்ற வச்சாலும் மயிரை கூட பிடிக்காது.
ஆமாடா, துவைக்க கூட இந்த பெண்கள் படுற பாடு இருக்கு.
உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது நாங்க இருக்கோம்.
கர்மம் முடிச்சவன, பீச்ச முடிச்சவன,
எந்த வயலைன்னு குஞ்சாரு, எந்த வயலையும் எடுத்துக்க.
என்ன இப்படி கோப்புறீங்க? வாங்க, இந்த தெரிஞ்சு போச்சுல உங்க லட்சணம் என்னன்னு. ஆமா, தடவைங்கள
தை பொங்கல் ஏ நோத்தா எதாடி பிடிக்கிற தை பொங்கல்
பியா பியா சூப்பரா இருக்கு மாமா. பொங்க வச்சீங்களா? எப்படி?
எங்கே பொங்க வைக்கிறாங்க?
ஏன்
பொங்க வச்சிருவோம் தான் பார்த்தேன். அதுக்குள்ளே கரும்பை கொண்டாந்து ஊட்டிட்டாங்க.
பொங்க வைக்கிறியாப்ப? பொங்க வச்சிருவோம் இன்னைக்கு.
நாரடி
ஏய் ஏய் ஐயோ, என்னடா பண்ற?
பொங்க வைக்க
ஏய், பொங்க எதில் வைக்க சொன்ன? பொங்கல் திருவிழா அதுவுமா நம்ம பொங்க பொங்கல் எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக கொண்டாடலாம்னு சொன்னேன்.
அந்த பொங்கலா?
எடுத்த காலி பண்ணுங்க.
அடி சீவிசினு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடிச்சி வீச்சனுக்கு அடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அம்மா வாமா அம்மா ராதா செல்வி வாமா,
நம்ம ராதா செல்வி வாமா,
நீ ஒரு தடவை வாமா.
எனக்கு ரெண்டு தடவை வாமா. நக்கிற
நீங்க எல்லாம் வாழ்நாளே முன்னுக்கு வர ரொம்ப சிரமம்.
ஏடா
நான் ஒரு நாள் ரெண்டு தடவை, உனக்கு தடவை
நீ இந்த அழுத்த வச்சுக்கிட்டு எப்படா போவ?
அதே ஆள் பாக்குறதுக்கு.
நீ விற்கிறது கோலப்பொடி, அதுல மூணு. அம்மா நீ ஒரு தடவை வாம்மா.
ஒரு தடவை வந்தா என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? காங்கிரீட் மிஷின்ல வச்சு காங்கிரீட் போடுவேன். அம்மா நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்ச படி நடக்க வேணாம்.
அடி நெடுந்தூரம் போக வேணாம் யாரும்
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது அந்த வெள்ளி நிலா வந்து வந்து மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, இதெல்லாம் பாம்பானி முத்தன மல்லிப்பூ வச்சு
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. நீ எப்ப வர போற? என்ன கொஞ்சம் வர போற?
வச்சு வாடுது.
வச்சு வாடுது.
ஏ மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது. எப்ப வர போற நீ எப்ப வர போற?
அங்கிட்டா இங்கிட்டா எந்த பக்கம் நீ வர்ற, எங்கிட்ட சொல்லிட்டா அந்த பக்கம் நீ போ. பூ பூத்த சோழையிலே பொன்னான வேலை போடுறா. அங்கிட்டா இங்கிட்டா எந்த பக்கம் நீ வ, இங்கிட்ட சொல்லிட்டா அந்த பக்கம் நீ போற.
எந்த பக்கம் வார அடிச்சா இடிச்சா எந்த பக்கம் வார? ம்
ஆனா உனக்கு குண்டி மட்டும் இல்லைன்னா உலகத்தை ஒத்து போடுவேன். குண்டி மட்டும் சின்னதா இருக்கு, நல்ல வேலை.
உனக்கு இருக்கிறதுனால தானே நான் ஒண்ணுமே செய்ய முடியாம உட்காந்துருக்குறேன்.
யாரு நானா?
நீ தான் நம்மட ஆற தலக வயிற்ற பாரு, சாணி தள்ளிரும் போல
ஆளை பார்த்து இடம் விடாத. ஆறா ஏ இது தள்ளல உனக்கு தள்ளுனா சரிதானே?
தள்ளி இருக்கு மாமா.
தை பிறந்த வழி பறக்கும் தங்கமே என் தங்கமே என் சிங்கமே. என்னம்மா என்னைய எக்கிற ஏட்டிக்கு என்னம்மா ஆயே
என்னம்மா என்ன ஏக்கிற எட்டுக்கு போட்டியா பேசுற? ம்
அப்படி பை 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 சின்ன பை பை தோக் தீன் சார் ஏழு பை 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 சின்ன பை பெரிய பை சின்ன பை போடுறா. ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ. ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ. ஆனா உங்களை நினைச்சா தான் எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. இது ஒரு பாட்டு மெனக்கட்டு வாசிக்கிறேன் சண்டாளிங்க. நான் பாட்டு பத்து பைசா புண்ணியம் எல்லாம் பாடுறேன், அதுக்கு
பாருடா வெங்காயம் முகரைய பாரு,
வெங்காயம் இருக்கு வேலைக்குள்ள பருப்பு
ம் இப்படி சொன்ன பிறகு எப்படி அவசரம்?
என் வெள்ளை பூண்டு பாருடா.
உண்டு ராசாத்தி ராசாத்தி நல்லா தின்னு விட்டா குசி போகும் ராசாத்தி. வெள்ளை பூண்டை
ஏய் வெள்ளை பூண்டுடா.
கொலை செஞ்சோட ஒத்துக்குருவேன்.
ஏய்
வெள்ளை பூண்டை திருட்டு குசு போட்டேன் ஒருத்தனும் ஒத்துக்கிற மாட்டேன். நாட்டில் எவ்வளவு பெரிய குசு போட்டேன் மட்டும் இந்த இப்படி முழிப்பேன். யார் போட்டது?
சொல்லுங்க மாமா, நீங்க ஆடுங்க.
கருதறுத்தவள கரி நில கண்ணால கால் கொள்ளுங்கன்னு கால் கொள்ளுங்கன்னு தன்னால கருதறுத்தவள. ஹிந்தி பாட்டு ஹிந்தி பாட்டு. மன்னாருன்னா மன்னாரு மைமையுள்ள மன்னாரு மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா உட்கார்ந்துகிட்டு
நண்டு பிடிக்க சொன்னாரு.
நண்டு பிடிக்க சொன்னாரு. தக்கட தகிருத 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 தில்லாலே தில்லாலே தகிருத தில்லாலே.
தகிர்த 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 தன்னாலே
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா.
என்ன சொல்லுச்சுன்னு கேட்டான்.
அது மட்டும் நல்லா கேட்பிய, பாட்டுலாம் கேட்காத.
நல்ல ஆம்பளை ப- பிள்ளை சொன்னதை சொல்லு அப்ப மைக்ல.
ஒண்ணுக்கு போம்மா, இருட்டா இருக்குன்னு சொன்னிச்சு.
இல்லையே, வேற மாதிரி தெரிஞ்சுச்சே.
உங்க சிந்தனை ஃபுல்லா மாறு.
சொல்லுங்க மாமா.
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா இல்லைன்னா மூளை பத்திரமா.
ஏ
ஏ புது பாட்டு அந்த பாட்டு கொடுத்தாடா.
பரிசு எழுதி புழு புழுன்னு
ஏ புது பாட்டுமா.
மண்டை பத்திரமா என்னடா பண்ண பண்ணுங்க
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா.
உனக்கு கொண்ட பத்திரமா
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெறியே,
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே
எந்த காலம் பார்த்தது.
உன்ன அந்த காலம் பார்த்தது தாயி
தன்னே தானே தன்னே தானே
தன்ன நன்னு தானே
ரமூனா நம்புவதெல்லாம் வீணா.
நானாகி ராமூடா உன்னை நம்புவதெல்லாம்.
பண்ணுங்கப்பா. என்னடா பண்ணப்ப என்னடா பண்ண?
ஏய் பாயிண்ட பிடிச்சி தான் பேசுறான்.
உன் துருத்தியை முடிக்கிட்டு உட்கார்ற முதல்ல.
நம்ம நல்லா ஆடுறீங்க, நல்லா ஆடுறீங்க.
உன் பாயிண்ட் சூப்பர் பாயிண்ட்டுடா. கருமச்சி. சொல்லுங்க மாமா.
இது ஒரு பொம்பளை மோந்து வாக்குறாங்க. உன்னையெல்லாம் குடும்பத்துல வச்சிருக்காங்க பாரு. உன்னைய நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல் பண்ணி மாமா,
This is love.
உன்னைய காதல் பண்ணி நான் நசுங்கி தான்டா போகணும். ஓ கடவுளே, மெத்தையே தேவையில்லை.
வாழ்க்கையில பல வாழ்க்கையில பல நசங்கள் இருக்கானு. ஆமா, நானே மெத்த மாதிரி உருண்டுக்கிட்டு, நீ உருண்டுக்கிட்டு கிடக்கலாம்.
நீ வலிச்சுதான் அல்ல, நீ என்னைய உருண்டுகிட்டு தெரிய மாட்டேன், சப்பட்டே நசுங்கிருவேன்.
கச்ச பச்ச கச்ச பச்ச.
சொல்லுங்க மாமா, உங்க காதல் எப்படிப்பட்ட காதல்?
சரி, நசுக்கட்டு. உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
அருமையான காதலை பண்ணுங்க.
இதுவரை நான் யாரையும் காதல் பண்ணதில்லை.
ஆ யாரு நான் நம்பணுமாடா? என்கிட்ட விளக்கமாத்து கட்ட யாரையுமே நீ பண்ணது இல்லையாடா? கூழ் சாமி மேலே சத்தியம் பண்ணுறான், யாரையுமே நான் பண்ணலைன்னு.
காதல்னா மாடு காலைக்கு போடுவாங்கல்ல, அதே காதல்.
அப்ப கிடமாட்டில் அவுத்து விட்டு போயிடுவோம் காலையில.
ஆ, நீ காலைக்கு போட்டு
அட இவனை சத்தியம் பண்ணி என்னடா செய்யற? போ- போத்தாடு போறவன.
சொல்லுங்க மாமா உங்க காதுல.
உங்களை நான் காதல் பண்ண என் காதல் எப்படி தெரியுமா?
இந்த பூங்குயில.
பூங்குகில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சே நீ நின்னு பாரு.
பூங்குயிலே பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
கண்ணதாச நான் இல்ல காளிதாசனா கண்மணியே உன்னால
காளிதாசை நான் இல்ல கவிஞ நானு கண்ணால பூமயில
பூங்குயில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சே நீ நின்னு பாரு.
பாரு.
எள்ளு பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லு பானை சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி.
எள்ளு பூவு நிறத்தழகி இழந்த பழ சிரிப்பழகி கண்ணாடி முடியழகி.
எள்ளு பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லு பானை சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி. செண்டிப்பூவு சிவப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி பண்டிமை முடியழகி வாசமுள்ள சொல்லழகி.
ஆஹா ஆஹா எத்தனையோ சொல்வே புள்ள தமிழில் கூட வார்த்தையில
எத்தனையோ கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
கண்ணு குட்டி கவிஞன் நானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
பூங்குயிலே பூங்குயிலே
பூங்குயில பாட்ட கொஞ்சம் கேளு,
பூமையில ஆசையில நான் படிச்சேன் பாரு.
நீ நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலா போனதல்ல வீதி உலா படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏத்தவளா.
பாசத்துக்கு ஏத்தவளா
நீ இருக்க வேணும் புள்ள
ஏ நெஞ்சு குழி ஓரத்தில
எந்த தேதி நீ தருவ இடம் முடிச்சு காத்திருக்க. பட்டு சேலை நீ கட்டி
திரைய தோறு வாருமையா, ஓ திரைய தோறு வாருமையா.
பட்டு சேலை நீ கட்டி மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கோடி நான் தருவே.
மாமக்கார சம்மதிச்ச மஞ்ச கூடி நான் தருவேன்.
மாமங்கார சம்மதிக்க பூங்குயில பூமயில
பூங்குயிலே பூங்குயிலே.
பாட்ட கொஞ்சம் கேளு
ஆசையில நான் படிச்சேன்
நீயும் நின்னு பாரு.
கண்ணதாச நான் இல்ல காளி
காளிதாசை நான் இல்ல
கண்மணியே உன்னால கவிஞனா.
கவிஞ நானே கண்ணால.
பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
அருமையான காதல். உங்களுக்கு காதல் பிடிச்சிருக்கா?
அம்மடா
நல்லா பண்ணாரா? இப்போ ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க? நல்லா அடிங்க.
இந்த பனி நேரம்,
அதுக்கு
குளிர்ச்சியான நேரம், அதனால கைதட்ட முடியாது.
அதனால மாமா, ஆயிரம் பாடல்கள் இருந்தாலும் என்னுடைய காதலுக்கு எதுவுமே ஈடாகாது.
ஓகேடா. ஆமாடா, அது உண்மைதான்.
என்னை விட்டு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மதிப்பு மரியாதையும் இல்லாம போயிடும்.
ஆ ஆ இந்த விட்டுட்டு போயிட்டா இல்லை மூத்தாள், எங்கள் அண்ணன் மூத்தாள் போயிட்டு இருக்காரு.
அதனால சொல்லவா?
எப்படி சொல்லுங்க, என்ன செல்லம்?
டேய் கார்த்திக் ராஜா, கையை கீய விட மாட்டியே.
ஐயா, நீ நினைக்கிற மாதிரி நான் மாட்டு டிராக்டர் இல்லை, நான் வந்து டீ கடை கோபால்.
கோபால் நீங்களா?
ஆமாடா.
ம் ஆ ஆ மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனோ.
மயங்கினே சொல்ல தயங்கினே உன்னை விரும்பினே உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்,
உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உங்கள் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்க போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமடா.
ஆஹா
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்க போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமடாலோ. வாடை காலமோ நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமோ நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம்.
ஆஹா மகளா
நாளும் தனிமையே எனது நிலைமையோ, சொந்த கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் வாடுமோ. ஓ மயங்கினேன்
தயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. ஆ, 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 ஆ. ஒரு பொழுதேனோ உன்னோடு சேர்ந்து வாழணும், என் உயிர் பிரிந்தாழோ அன்பே உன் மார்பில்
ஆ வாயனும்
ஒரு பொழுதேனோ உன்னோடு
உன்னோடு சேர்ந்து வாழணும்,
என் உயிர் பிரிந்தாழோ அன்பே உன் மார்பில்
சேர்ந்து வாழணும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
ஆஹா,
மணவரையில் நானும் நீயும் தான் பூச்சூடும் நாளும் தோன்றுமோ? என் நாளும் பொழுது தான் இணைய போனதுதான் நல்ல உறவு தான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாழ்கிறேன். ஏ மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்
தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
இப்படித்தான் நம்ம காதல். காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைய பாட்டில் காலையில சொல்லிக்கிறாம பேக்க தூக்கிட்டு போயிருங்க. காதல் பண்றேன் காதல் பண்றேன் இந்த பாட்டில் பிள்ளைய சொல்லிக்கிறாம காலையில போயிருங்க.
ஆ
நம்ம பேக்க தூக்கிட்டு காலையில கட்டிங்க குடிச்சிட்டு அம்மா கரையை சுத்தி சுத்தி வர வேண்டியாது. இவ போனா போட்டுமையா, இவங்க அம்மா இருக்கு.
அதானே
ஏய் கேனத்தனமா என்னையா மாமியார்
ஏ அவங்ககிட்ட போய் பொண்ணு கேட்போங்கிறேன், நீங்க ஏன் கோபப்படுறீங்க? எதுவும் டீலிங் இருக்கா?
இல்ல கூலிச்சாமியோட சேர்ந்த ஆளா இருப்பீங்க.
என்னையா ரொம்ப கோபப்படுறீங்க? எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். பத்து மாதம் வென்றெடுத்த தாய்க்கு தாயா பிள்ளையோட அருமதி. நீ தாய்க்கு பொண்டாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. பொண்டாட்டி என்ன செய்வா? புருஷங்காரன் வேலைக்கு போயிட்டுண்டா பாக்கெட்டை தடவி பாப்பா. பப்பாட்டி காசு இருந்தா எடுத்துக்கிடுவா, காசு இல்லைன்னா கேணிக்குள்ளேயும் பிடிச்சி எழுதிடுவா, வேனுக்குள்ளேயும் பிடிச்சி எழுதிடுவா. இதே தாய் என்ன புள்ள சாப்பிட்டானா சாப்பிடலையா அப்படின்னு வயிற்று தடவி பாப்பா. எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். ஹலோ ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத வட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். அத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க.
அந்த ஆகாயத்தை போல.